ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற அனைத்து காரியங்களையும் தேவன் நடத்தி கொடுக்க போகிறார். எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அதையெல்லாம் தேவன் செயல்படுத்த போகிறாராம். நீ மனமுடைஞ்சு போயிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். இந்த மாதத்திலே ஆண்டவர் உனக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவேன் என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா? இன்றைக்கு நீ எதிர்பார்க்கிறதை அவர் உனக்கு கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு. நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் நமக்குள்ளே இருந்து கிரியை செய்கிறவர். நாம் வேண்டிக் கொண்டது கொஞ்சம் தான், ஆனால் அவர் செய்ய போகிற காரியம் மிகவும் ஆச்சரியமானதாய் காணப்பட போகிறது. நமக்கு வேண்டிக் கொள்றது கொஞ்சமாக தான் இருக்கு, ஆனால் அவர் நிறைவாய் கொடுக்க போகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் இறைச்சிக்காக முறுமுறுத்தாங்க. ஆண்டவர் உடனே காடைகளை அள்ளி போட்டுட்டார். பார்த்தீங்களா? அவங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு அங்கு காடைகளை கொடுக்கிறார். மன்னாவை கொடுத்து நிறைவாய் ஆசீர்வதிக்கிறார். அவங்க சம்பாத்தியம் பண்ணி தான் சாப்பிடணும் அப்படின்னு இல்லை, வானத்திலிருந்து தூதர்கள் உணுகிற உணவாகிய மன்னாவை அவர்களுக்கு கொடுத்தாரு. அவர்கள் இறைச்சி கேட்டவனே காடைகளை அங்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நீ வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைப்பதற்கும் மேலான காரியத்தை, நீ எதிர்பார்க்கிற காரியத்தை, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீ எதிர்பார்க்கிற காரியத்தை, உன்னுடைய பேர பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிற காரியத்தை இந்த நாட்களை நீ பெற்றுக்கொள்ள போகிறாய். எப்படியெல்லாம் உன் பிள்ளைகள் பேர பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்று சொல்லி நீ கண்ணீர் வடித்து ஜெபித்து கொண்டிருக்கிறாயோ, அதைவிட மேலான காரியங்களை கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிற அவர் அதை விட அதை விட அதை விட மிக மிக அதிகமான காரியங்களை உன்னுடைய குடும்பத்திலே செய்து அவர் உன்னை கனப்படுத்த போகிறார். ஏன் சோர்ந்து போயிருக்கிற? எழும்பு, ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். பெரிய காரியங்களை செய்யப்பட போகிறார். கலங்காதீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட தகப்பனை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, நினைப்பதற்கு வேண்டுவதற்கு அதிகமாய் கிரியை செய்ய வல்லவராகி உமக்கு ஆண்டவரே, இந்த நாளில் எங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நீர் விரும்புகிறீரோ அந்த காரியங்கள் அனைத்தும் இந்த நாளிலே நடைபெறுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறையா. உடைய பிள்ளைகள் காத்திருந்த காரியங்கள் அனைத்திற்கும் ஆண்டவரே இந்த நாளில் பதிலை கொடுக்கப்படுற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறையா. தடைப்பட்ட காரியங்களுக்கு ஒரு பதிலை நீர் உணர்ந்து கொடுத்து அவர்களை கனப்படுத்தப்படுற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இந்த நாளில் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். தடைகளை நீக்கி போடுகிற உனக்கு முன்பாய் நடந்து செல்கிறார்னு சொன்ன வார்த்தையின்படி அவருடைய வாழ்க்கைக்கு தடைகள் அனைத்தும் மாற்றப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.